Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட இருபதாவது தவணை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது உங்கள் அக்கௌண்ட்டில் வெளியிடுவது குறித்து மத்திய அரசு ஒரு இன்ஃபர்மேஷனை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் பொருட்டு இடுபொரு மானியமாக பிஎம் கிசான் சம்மான் நிதின்னு வழங்கிட்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை பத்தொம்போது தவணைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இருபதாவது தவணையும் வழங்க போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இகேஒய்சி வெரிஃபை பண்ணவங்களோட நேம் லிஸ்ட்டு வந்து பெனிஃபிஷியரி லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறாங்க. ஸோ இதன் மூலமாக இந்த லிஸ்ட்டில் இருக்கிற அனைவருக்குமே இந்த தவணையானது நேரடியாக வழங்கப்படவிருக்கிறது. ஏற்கனவே இந்த மாத இறுதிக்குள் இந்த அமௌண்ட்டானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் தற்போது மீண்டும் இந்த ஜூன் கடைசி தேதி அன்றைக்கு அனைவருக்குமே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து புதிதாக சேர விரும்புபவர்களும் பிஎம் கிசான் வெப்சைட்லேயோ அல்லது சிஎஸ்சி சென்டர்லேயோ போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.